Thank you, Daddy. நான் மேலே எழும்பிடுவேன், மிக உயரத்தில் பறந்திடுவேன். நான் காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பேன். நான் மேலே எழும்பிடுவேன், மிக உயரத்தில் பறந்திடுவேன். நான் காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பேன். நான் இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவேன். நான் இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவேன். எப்படியெல்லாம் உங்க பணம் வீணா போச்சோ, ஆமென் சொல்லுங்க. என் பணம் வீணா போன பணம் எல்லாம் ரெட்டிப்பா இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே என் வசமாய் வந்து சேரும். ஆமென். அப்படியே உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். எங்கெல்லாம் இழந்து போனீங்களோ, எங்கெல்லாம் தொலைச்சிங்களோ, அதெல்லாம் ஒன்னல்ல ரெண்டுங்கிறதே குறைஞ்சபட்சம் இயேசுவின் நாமத்தினாலே. புதிய உடன்படிக்கையில பல பரிமாணம், இரு பரிமாணம்லாம் கிடையாது நமக்கு. ஆமென். இங்க பல பரிமாணம், அது ரெண்டா குறைஞ்சபட்சம் ரெண்டா வரும், இல்லைன்னா அது பத்தா கூட வரலாம். ஆமென். அப்படியே உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேச நம்புறவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். ரொம்ப முக்கியம். ஆமா, யாரு நம்புவாங்கன்னா தேவனை பத்தி யாருக்கு தெரியுமோ அவங்க நம்புவாங்க. அவர் ஒருத்துதாய், அவர் செய்வார், அவர் கட்டாயம் செய்வார், எனக்கு செய்வார். ஆமா, அவரால செய்ய முடியும்னு நினைக்கணும் முதல்ல. ரெண்டாவது எனக்கு செய்வார்னு நம்பிக்கை வேணும். அதான் விசுவாசம்.